இன்புற்று வாழ்க அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அற்புத சபைதனிலே, ஆற்றல் மிகுந்த சபைதனிலே, சிவமிகா சிவமகா வாலை சித்த மகா சபைதனிலே சித்தர்கள் உலா வருகின்ற உயர் உன்னத உத்தம நிகழ்வுகள் நடந்தேறி சிறந்தேறி வளர்கின்ற அற்புதமான அருள் வளாகத்திலே இருந்து ஆற்றல் மிகுந்த அகத்தியம் அமர் தலத்திலே இருந்து சிவக்கைலாய திருப்பணி நிகழ் தலத்திலே இருந்து நிஜ நிலையில் நிகரில்லா ஆற்றல்கள் வந்து நித்த நித்தம் அற்புதமாக அத்தகைய நித்திய நிகழ்வுகளை நடந்தேற வைத்து அற்புதமாக சிறந்தேற வைக்கின்ற நவ கிரகங்கள் சுழன்று வருகின்ற பஞ்சபூதங்கள் மையம் கொள்கின்ற பாராளும் மகா பெரும் சபையிலே இருந்து அற்புதமாக இரவும் பகலும் சந்திக்கின்ற அத்தகைய இனிமையான அந்தி வேளையிலே ஆனைமுகனை வணங்கி அற்புதமான கணங்களை எல்லாம் வணங்கி அகத்தியத்தை வணங்கி பேராற்றல் மிக்க பெருமகா ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத புதையலிலே இருந்து இன்றைய அற்புதமான தருணமதிலே சஷ்டி திதி நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற உயர் த தருணமதிலே உன்னத நூல் விரித்து உத்தம நூல் விரித்து உயர் சுபடி விரித்து சுபடியிலே இருந்து விஸ்வமித்திர மகரிஷியை வரவேற்று அமர வைத்து அற்புதமாக இன்றைய வினா விடை பகுதியினை பகிருமாறு அற்புதமாக வினா கேட்க, பொது வினாக்கள் கேட்க, ஆன்மீக வினாக்கள் கேட்க அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புத சித்த பெருமகனார் அனுக்கிரகமிக்க நல்லாசிரியர் மீண்டும் பணிந்து விஸ்வமித்திர மகரிஷியை வணங்கி அமர்கிறோம். விஸ்வமித்திர மகரிஷியே நமோ நமக.
சிறப்பு சிவராத்திரி திருவிழா பூஜைகளின் வேலைகள் நடந்தேறி சிறந்தேறி மிளிர்ந்து கொண்டிருக்கும் இத்தருணத்திலே மகா சங்கடகர சதுர்த்தியை மேல் நோக்கி சூட்சமமாக நடத்தி ஆனைமுகனின் அருளை பரிபூரணமாக தன்னுள்ளே அடக்கி அவையை அனைத்தையும் தனது ஒப்பற்ற ஒப்பில்லா சீடர்களுக்கெல்லாம் கொடிமரம் மூலம் அனுப்பி வைத்து இன்புற்று வாழும் இச்சபை குருவை வணங்கி ஆனைமுகனின் தம்பியும் நமக்கெல்லாம் ஆதியும் அன்னமுமாக விளங்கக்கூடிய திருமுகு திருமுருகன் தனது ரத்தன வேலுடன் வந்து கொடிமர பூஜைகளை கொடிமரத்தின் வேலைகளின் பூஜை வேலைகளையும் அவர் தலைமையிலே அவர் இன்று முதல் இங்கேயே அமர்ந்து பார்க்க தொடங்கிவிட்டார் என்ற நல் விளக்கத்தையும் உபதேசத்தையும் அனைவருக்கும் அவரை பார்க்கும் தருவாயிலே அவரவருக்கே நேரடியாக வந்து கிட்டிவிடும் என்ற நிலையிலே அனைத்து ஆசிகளின் பரிபூர்ண உருவமாக அனைவரையும் ஆசி அனைவருக்கும் ஆசி பகிரும் விதமாக நீர் பெற்ற தவப்பலனினால் பெற்ற அகத்திய பெருமகனாரின் தவப்பலனினாலும் சிவன் சிவன் உள்ளிட்ட அனைத்து முப்பெரும் தேவர்களிடம் மன்றாடி பெற்ற நூலினை மற்றும் அனைவருக்கும் இன்னலில்லா துயரத்தை துடைக்கும் நிலை நிலையினையும் பெற்று தந்த ஆதிகுரு அகத்திய பெருமானையும் வணங்கி அனைவருக்கும் தலைவனாக திருமுருகனாக இளையோனாக இளவலாக அனைத்தும் அறிந்தவனாக ஓம்காரமாக ஞானத்தின் முதல்வனின் தம்பியாக ஞானத்தின் சொரூபமாக படைக்கும் தொழிலை மட்டும் தன் கையிலே எடுத்துக்கொண்டதை அறிந்திருந்த அனைவருக்கும் படைப்பின் உச்சகட்டமான படைப்பின் தருணம் என்ன என்று விளக்கிய முருகப்பெருமானையும் வணங்கி இங்கு சிறந்தேறி நிகழ்ந்து கொண்டிருக்கும் அனை அனைவற்றையும் முருகப்பெருமான் தன் ரத்தன வேலுடன் வந்து அமர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற நிகழ்வை மறுபடி ஒருமுறை அனைவருக்கும் உரைத்து நாளை சஷ்டி பூஜையிலே கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இக்காட்சிகள் கிட்டுவதற்கான சதவீத முறைகள் நிரம்ப இருக்கிறது என்பதையும் ஆசியாக அளித்து வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். வினாக்களை எழுப்பலாம், விடை பகிர்கிறேன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. கொடிமரம் வேலைகளில் முருகப்பெருமான் இருக்காருங்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷம் அடைதோம். நான் அதை அந்த வேலை அதுக்குண்டான வேலை ரொம்ப விரைவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு அவருக்கு நன்றி கூறி அவர் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி உயர் சூட்சமமாக உன்னத சூட்சமாக நேற்றைய பொழுதிலே அந்த அவங்க வந்தவங்களுக்கு வந்து ரெண்டு நூலும் வந்து தொலைவில் இருந்ததுனால அந்த நூலை பிரித்து சொல்ல வேண்டிய ஒரு தருணத்துக்கு ஆளான நிலையில் அந்த அந்த சூட்சமம் நிகழ்ந்து முடிந்து அந்த ஒரு கை லேசாக அதற்குண்டான அந்த நிலை லேசா வழி அந்த விஷயங்களுக்குள்ளாக சென்று நிஷ்டையில் பார்க்கும்போது அந்த இன்னொரு ஆசனத்தில் வந்து உட்கார்ந்துருந்தது யார், ஏன் அந்த ஆற்றலை நான் விரட்டி அடித்து அங்கே கொண்டு திருச்செந்தூரில் கொண்டு போய் அதை சம்காரம் பண்ண விஷயங்கள், அதை பற்றிய ஒரு சின்ன விளக்கம், ஒரு சூட்சமத்தை அருளும் பாரதி ஏன் அது முக்காடு போட்டிருந்தது அந்த அம்மா அப்படிங்கிற விஷயத்த
சபையாசான் வினவியதற்கு முழு விடையாகவே பகிர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம்
அங்கு நேற்று உன்னை சந்தித்தவர்களுக்காக நீர் ஏடு திறந்து எடுத்ததினால் உருவான உபாதை அது அல்ல. உமக்கே ஏடு சொந்தம், நீரே தாரை வார்த்திருக்கிறீர். உன்னால் எப்பொழுதும் ஏடையும் திறக்க முடியும். ஜீவ நாடியில் மட்டுமல்ல, அனைத்து நாடிகளிலும் சிவனின் ஒரு அங்கமான வேர்வை துளியிலிருந்து உருவான உமக்கு சிவனின் ரத்தமே சொந்தமாக இருக்கும். இத்தருவாயிலே ஏடு திறப்பதினால் உனக்கு எந்தவித உபாதைகளும் வராமல் உன்னை சுற்றி பத்தாயிரத்தி இருபத்தி மூன்று கணங்கள் உம்மை காக்கிறது என்ற சூட்சமத்தையும் உமக்கு உரைத்து, உம்மை காக்கிறதென்றால் உம்மை காப்பதற்கே இவ்வளவென்றால் சிவசபையும் சிவசபை சீடர்களையும் காத்து நிற்பதற்கு எவ்வளவு கணங்கள் இருக்கும் என்பதையும் அவரவர்கள் எண்ணத்தின் யோசனைக்கே விட்டு விடுகிறேன். அதற்குள் இப்பொழுது நான் செல்லவில்லை. அதனால்தான் சிவசபை நோக்கி வரும் அனைவருக்கும் நினைக்கும் தருவாயிலேயே அங்கு அவர்கள் வாசலிலே கணங்கள் நிற்கும், அவர்களை கூட்டி வந்து சேர்க்கும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கும் நிலை அதுவே. அதைப்போல் நீர் வினவிய அவ்வாடையை தன் தலையிலே அணிந்து முகத்தை மூடி மறைத்திருந்த தருவாயிலே அதை எடுத்து சம்ஹாரம் செய்தது என்னவென்றால், வந்தவர்களின் பூர்வ ஜென்ம விதி பலனினால் அவர்களால் உருவாக்கப்பட்ட வினை கர்மங்களினால் வந்த துஷ்ட வினை சக்தியே அது. அவை அதனாலேயே அவர்கள் வாழ்வில் சிறப்புற வாழ முடியாமல் அவர்கள் அனுபவித்து இன்று வரை அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களுக்கான முதல் காரணமே நீர் சம்ஹாரம் செய்த அந்த துஷ்ட சக்தி தான். அதனால் இன்று முதலேயே அவர்களுக்கான தெளிவு நிலை பிறக்க ஆரம்பித்திருக்கும். தாய் தந்தையருக்கு மட்டுமல்லாமல் அவர் அவரை சார்ந்த குடும்பங்களுக்கே இந்த துஷ்ட சக்தியினால் வந்த வினைகளெல்லாம் படிப்படியாக அகன்று அதனின் உச்சகட்டமான நிலை ஏன் துஷ்ட சக்தி வந்தது என்பதை ஆசான் வேண்டுமென்றால் இப்பொழுது இங்கு உரைக்கிறேன்.
சரி,
கூற வேண்டுமா எதனால் அவர்களுக்கு அத்துஷ்ட சக்தி பற்றியது என்பதை?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
நேற்று வந்தவர்களின் நிலை இஜென்மத்திலே அவர்கள் இதை இதை செய்தோம், அதை செய்தோம், அதனால் இதை துளைத்தோம், அதை துளைத்தோம் என்று வினவினார்களே உம்மிடம்.
ஆமா.
அவர்கள் போன ஜென்மத்திலே ஒரு மனநிலை வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை, பத்து வயது குழந்தையின் தாயிடம் இருந்து வாங்கிய சிறு தொகைக்காக அவர்கள் அன்னமிட, அவர்களின் உணவளிக்க, அவர்களுக்கு உணவு பகிர, அவர்களின் உணவிற்கே வழியில்லாத நிலையிலே கொடுமையாக அந்நிலத்தை கைப்பற்றி அவர்களை நடுவிலே எந்தவித ஆதரவுமின்றி ஒரு வாய் தண்ணீர் கேட்ட பொழுது கூட தண்ணீர் கொடுக்க முடியாமல் கையில் இருந்த தண்ணீரையும் எட்டி உதைத்த அந்நிலைக்கு பெற்ற துஷ்ட சக்தியே அது. இன்று நீர் பெற்ற பலனினால் உன் உன் தவ பயனினால் ஏதுமே இல்லாமல் இங்கு வந்து சிவசபையை நாடி உம் பாதத்தை அவர்கள் வெகு விரைவாக எளிதாக அடைந்த தன்மையினால் அதை நீர் சம்ஹாரம் செய்து விட்டீர் என்பதே உண்மை. அவர்களிடம் இரண்டு மூன்று கேள்விகள் உள்ளது. அதை நான் அவர்களிடம் கேட்கிறேன், நீர் கேட்டு சொல்லும். அவர்கள் எதற்காக முழுமையாக வள்ளலாரை தொடர்ந்து சென்றார்கள் என்பதை இப்பொழுதுள்ள கலியுகத்திலே அனைவருக்கும் வேலையின் பல பரிமாணங்கள் உள்ளது. நான் கூறியது போல் அனைவரும் அவரவர் கடமையை செய்தல் வேண்டும், அவரவர் பணிகள் புரிதல் வேண்டும், புகழ் வேண்டும், செல்வம் வேண்டும், அனைத்துமே வேண்டும் என்ற நிலையிலே இருக்கும் பொழுது அவர்களுக்கென்று ஒரு பிள்ளை இருக்கும் தருவாயிலே எதற்காக அனைத்தையும் உதறிவிட்டு முழுமையாக தானங்கள், தர்மங்கள், உணவு கை கைங்கரியங்களே செய்ய வேண்டும் என்ற நிலையிலும் அவர்களும் ஏன் தன் பணத்தை துளைத்த பிறகும் இன்முகத்துடன் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பெரும் கேள்வி எமக்குள்ளது. இதற்கான ஏன் என்ற விடை அவர்கள் வாயிலிருந்து என்ன வருகிறது என்பதை நீர் வினவுக, பெறுக. அது மட்டும் இல்லாமல் அவரின் மகன் இப்பொழுது எதற்காக சஷ்டி பூஜை காண வந்துள்ளார் என்பது உமக்கு தெரியும். நான் நேற்றே கூறிவிட்டேன். நீர் அழித்த பெரும் வினையின் தொடர்ச்சி உள்ளது. அந்த தொடர்ச்சி கூட இவர்களை தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் காலை எழுந்தவுடன் கோமாதா பூஜை கண்டு நீர் சொல்வதையெல்லாம் அவர் செய்தல் வேண்டும். அதை செய்தாலே இவரின் தொடர்ச்சிகள் அறுபடும். இதற்கு எளிதாக நான் ஒரு கூற்றை கூற முடியும். நம் சிவசபைக்கு அன்னதான கைங்கரியங்கள் நடக்கும் அச்செலவினை ஏற்றுக்கொண்டால் உடனடியாக அது தீரும் என்று கூறிவிடலாம். ஆனால் வந்த ஒருவர் புதிதாக வந்தவுடன் அதை நான் கூறினால் நாமும் ஏதோ அவரின் கையில் உள்ள செல்வத்தை பறிப்பதற்காக கூறுகிறோம் என்ற மனநிலை அவருக்கு வந்து விடவே கூடாது என்பதால் அதை நான் கூறாமல் இருக்கிறேன். முழுமையாக அனைத்து பிரபஞ்சத்தையும் தன் கையிலுள்ளே கட்டு ஆண்டு கொண்டிருக்கும் சிவசபை ஆசானிடம் வந்து விட்டாலே அகலும் என்பதை நிரூபிக்கவே உமக்கு அந்த அம்மாதிரியான ஒரு ரூபம் தெரிந்தது. அதை நீரே அதை வதம் செய்தீர். இன்று அவன் வந்து விட்டான். இல்லை என்றால் சிவசபையின் வாசலை கூட ஒரு மாத காலத்திற்கு மேல் அவர்களால் தொட இயலாது.
அவன் அவன் வருபவனா இன்றே? நேற்று இல்லம் சென்று இன்று வருபவனா அவன்? கேட்டு பார்.
வர முடியாது.
அப்பொழுது என்ன அர்த்தம்? நேற்று இருந்த நிலை இன்று இல்லை. நேற்று இருந்த சுவாசம் கூட விட முடியாத அளவிற்கு நெருக்கிய நிலை இன்று இல்லை. இங்கு வந்தவுடன் அவனுக்கென்று ஒரு சுவாச குழாய் திறந்து அவன் சுவாசம் எளிதாக உள்ளே செல்லும் நிலையை நிலையை கண்டவுடன் இங்கு சென்றால் நமக்கு அமைதியாக இருக்கிறது என்று மனது சொன்னவுடன் அவன் மூளை இங்கு சென்றால்தான் நாம் தப்பிப்போமோ என்று அவனையே ஊன்றியவுடன் வந்து விட்டான்.
இன்னைக்கு தெளிவா இருக்கான்.
இதை நாம் உடனே உடனே நீர் செய்கிறீர் வாலை சித்தரே, உடனே உடனே அனைத்துக்கும் நல்லதாக அனைவருக்கும் செய்து விடுகிறீர். ஆனால் இது உம்மால் தான் நிகழ்கிறது அந்த என்று அந்த மனம் ஏற்கிறதா?
ம். அது சரியா இருக்காது. அது எப்படியா இருக்கும்? அதான் க
செய்யும் வேலைகள் சாதாரணம் அல்ல, நீர் செய்யும் வதம் சாதாரணம் அல்ல.
ம்.
எவ்வளவு பெரிய தாக்கத்தை உருவாக்க உருவாக்கக்கூடிய வதம் தெரியுமா? வதம் என்றால் ஏதோ அசுரவதம் அல்ல, இது வினை நிலைகளை கடந்த வதம், காலனை நிறுத்துகிற வதம், நவகிரக சக்தியை நிறுத்துகிற வதம்.
ம். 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 ம்.
நவகிரகத்தை நிறுத்தினால் சக்தியின் சக்தியையே நிறுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் நிலையிலே நீர் இருத்தல் வேண்டும்.
ம். ம்.
அப்பொழுது அது உம்மேல் சக்தியின் சக்தியை நிறுத்த வேண்டும் என்றால், உம்மேல் அது தோஷமாக வராமல் இருக்க வேண்டும் என்றால் சக்தி தேவி அதை உதற வேண்டும்.
ம். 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 ம்.
அவரிடம் செல்லக்கூடாது, அவர் யார் தெரியுமா என்று அவர்கள் வினவ வினவ வேண்டும், விடை பகிர வேண்டும். இல்லை என்றால் அது தோஷமாகவே வந்து நிற்கும்.
ம். ம்.
ஆனான சிவனுக்கே வந்ததல்லவா பிரம்மஹத்தி.
ம். ஆனா அப்போ வந்து நான் செய்யதான் பார்த்தான்னா கோடான கோடி லட்சம் லட்சம் கோடின்னு தாண்டிட்டு போகுதே இதுக்கெல்லாம்.
அதுதான் சொல்கிறேன் வாலை சித்தரே, நீ செய்யும் பணிகளை நான் சொல்ல வேண்டும் என்றால் இவ் இவ்வலைவரிசையிலே ஒளிப்பதிவு சாதனங்களிலே ஒரு நாள் முழுவதாக நான் காலை வந்து விடுகிறேன், பத்து மணி ஆரம்பிக்கிறேன், இரவு எட்டு மணி வரை சொல்கிறேன், மறுதினமும் சொல்கிறேன்.
ஆ. ம். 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 ம்.
அவ்வளவு உள்ளதை எதை சொல்வது? உம்மை பற்றி உம்மை பற்றி வினவினீர்களை எதை சொல்வதென்று தெரியாமல் திகைத்தேன் என்று.
ம்.
இதை இதற்குள் சென்றால் இங்கே செல்கிறது, அதற்குள் சென்றால் அங்கே செல்கிறது. ராமாயணத்தில் ஆரம்பித்தேன்.
ம்.
நம் நம் சீடர்களுக்கு புரியாது. ராமர், ராமருக்கு பின், ராமருக்கு முன் நீர் இங்கிருந்தீர் அங்கிருந்தீர் அங்கிருந்தீர் இங்கிருந்தீர் என்றால் புரியாது.
ம். ம்.
சீடர்கள் தொடர்பு மகாபாரதம் கிருஷ்ணர் என்றால் புரியும் என்ற நிலையிலேயே அதை எடுத்துக்கொண்டேன்.
ம்.
எதற்குள் செல்வதென்றே தெரியவில்லை, எதற்குள் செல்வேன்?
ம். ம்.
புரியுது.
உமக்கு புரிகிறதா நான் கூறுவது?
புரியுது புரியுது.
அதனால் நீ செய்யும் தியாகங்கள், தியாகங்கள் என்றால் நீர் பெற்ற தவ பலனினால் அதை பறிபோகாமல் பறிபோன சக்தியையும் உம் தவத்தால் நீர் திரும்ப பெறுகின்ற தருணங்கள், அதற்கு வரும் சிறு சிறு இடர்கள், உம்மை ஏதும் செய்ய முடியாத நிலை இருந்த பொழுதும் உம்மை சுற்றி நடைபெறும் வேலைகள் மந்தப்படுத்தப்படுகிறது.
ம். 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 ம்.
உம்மை ஏதும் செய்ய முடியாது, நீர் செய்யும் வேலைகளை மந்தப்படுத்தி உம்மை தேவையில்லாமல் ஒரு ஒரு சஞ்சலத்துக்குள்ளும் சச்சரவுக்குள்ளும் அழைத்து செல்லும் அல்லவா?
ம்.
அதை நாங்கள் காத்தருளிய பொழுதும் ஒரு சதவீதம் அது நிகழ்கிறது அல்லவா?
ம். ம். ஆமா ஆமா.
அந்த ஒரு சதவீதம் நிகழ்வதற்கே இவ்வளவு மொழி பிதுங்குகிறது என்றால் இப்பொழுது நீர் அழித்த அவ்விஷயம் எவ்வளவு பெரிய விஷய தோஷமாக இருக்கும்.
ம். ம்.
இதை எவ்வாறு நான் வருபவர்களிடம் உரைப்பது? நான் உரைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீ செய்யும் தியாகத்தை தெளியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர்கள் அவர்கள் மூளையிலே சென்று அடையுமா?
ம்.
தெரியாது.
அரே
எனக்கு அதுவே வருத்தமாக உள்ளது. ஏதோ விஸ்வாமித்திரன் கூறிவிட்டான், விஸ்வாமித்திரனுக்கு பேர் வர வேண்டும் என்ற பேர் எனக்கு ஒரு சதவீதம் கூட கிடையாது.
அது <laughs>
நீர் செய்த தியாகத்தால் பெற்ற இது பெற்றதை அனைவரும் உணர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
இங்க உணருதாங்க. ஆனா அது உயர்வா கூட சொல்ல வேண்டாம், அது உண்மைன்னு
சொல்ல சொல்லவில்லை அப்பா, அவர்கள் உணர்ந்தாலே போதும். ஆம், வாலை சித்தர் நமக்காக செய்தார் என்ற எண்ணம் இருந்தால் போதும் என்றுதான் கூற, அவர்களை பிரகடனப்படுத்த சொல்லவில்லை.
ம். ம்.
வேறொருவர் பிரச்சனை என்றால் அகத்தீசர் அங்கு உள்ளார், அங்கு செல்லுங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லலாமே. உண்மை பற்றி ஏதும் பெரிதாக சொல்ல சொல்ல, அங்கு சென்றால் அவர் என்ன செய்வார் தெரியுமா?
ம்.
அங்கு அகத்தியர் உள்ளார், திருமுருகன் உள்ளார், அனைத்தையும் ஒரே நொடியில் அவர்கள் தகர்த்தெறிந்து விடுவார், அங்கு செல்லுங்கள், உம்மா அங்கு சென்றாலே உமது வாழ்க்கை பெரும் பேராக மாறி பெரும் மகிழ்ச்சி அடைந்து விடும் என்றெல்லாம் சொல்லவில்லை.
ம்.
ஒரு வார்த்தை சொல்லலாமே, சிவசபை உள்ளது, சென்றால் பிரச்சனைகள் தீரும்.
ம். ம். ம்.
அரை நொடி கூட எடுக்கவில்லை. இதை கூட சொல்ல முடியவில்லை என்றால் அதுதான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
சொல்லிட்டா தான் சிவசபையோட உன்னதமான சீடராகி உயர்நிலைக்கு போயிடுவாங்கல்ல. அது இங்கே வந்து சில காட்சிகள் பார்த்து சில அனுகிரகங்கள் வாங்கி சில நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வாங்கினவங்க கூட அவங்க என்ன, அதை முன்னாடி சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். இங்கிருந்து வாங்கினதா சொல்லதுக்கு வாய் வரமாட்டாங்க. நான் அங்கே போனேன் இங்கே போனேன்.
அதுதான் வாலை சித்தரை எனக்கு வருத்தம் அளிக்கிறது. உன் தியாகம் அங்கு வீணாகிறது. நான் எனக்கு தெரியும் எவ்வளவு சங்கடம், எவ்வளவு கஷ்டம், தன்னை உருக்கி தன்னையே நெருப்பாக்கி என்றெல்லாம் சொன்னால் ஈடாகுமா?
<laughs> அது அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரப்போகுது, உங்களுக்கு தெரியாத இல்லை. கூட்டம் வந்து குமியல பிறகு எனக்கு அது தெரிஞ்சது இது தெரிஞ்சது இங்கிருந்து தான் வந்ததுன்னா.
அப்பொழுது நீர் கை நீட்டி அழைப்பவரைக்கு மட்டுமே உம்மால் ஆசி சொல்ல முடியும், ஆசீர்வதிக்க முடியும். அந்நிலையிலே அப்பொழுது நிற்பார்களே.
ஆமா. ஆ அப்ப நிக்கட்டும்.
அது அவங்களோட வினைப்பயன். அது வந்து இப்போ சொல்ல மட்டும் சொல்லியாச்சு, கத்தி கத்தி சொல்லியாச்சு, தொண்டை கிளியை சொல்லியாச்சு. நம்மளும் சொல்ல வேண்டாம் சபையை.
நீர் கூட உம்மை பற்றி சொல்ல சொல்லவில்லை அப்பா.
ஆ
நீரும் என்ன சொல்கிறீர்? சிவசபைக்கு வாருங்கள் என்றுதான் சொல்கிறீரே தவிர இங்கு சீனிவாசக பெருமாள் என்ற நாமம் தரித்து ஒரு சிவசபை ஆசான் இருப்பார், அவரே உயர்ந்தவர், அவர்தான் அனைத்தும் செய்வார் என்று கூட நீர் சொல்லவில்லை.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆஹா
சிவசபைக்கு வாருங்கள், அகத்தியர் உள்ளார் என்று தானே சொல்கிறீர்.
ஆ அப்போ
அதை தான் நாங்களும் சொல்ல சொல்கிறோம். நல்லவைகள் நடக்கட்டும் அனைவருக்கும் என்று சொல்கிறோம். நேற்று நீர் செய்த வதத்தின் பயன் இன்று உமது கை வலிக்கிறது என்று சொல்கிறீரே, அப்பொழுது அது எவ்வளவு பெரிய துர்சக்தியாக இருக்க வேண்டும் என்று எண்ணிப்பாரும்.
ம் ம் இல்லை எனக்கு ஒரு ட
இவ்வளவு கணங்களை கூட வைத்திருந்த பொழுதும் ஆற்றிய ஆற்றல் ஆற்றலை விட பெரிதாக இருக்கிறது என்றால்
ம் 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 ஆமாம், ஆற்றல் அது பயங்கரமான ஆற்றலாக இருந்தது.
அப்பொழுது சிந்தித்து பார்க்க வேண்டும், ஏன் குடம் குடமாக திருமுருகனுக்கு பால் அபிஷேகம் செய்கிறார்கள் என்று.
ம் ம்
ஒரு துஷ்ட சக்தியை, ஒரு அரக்க சக்தியை அனைத்தும் தன்னைக்கு ஈடாக சிவனின் சக்தியை பெற்று நின்ற ஒருவனை வதம் செய்த அவரின் அக்னி ஜோதியானது பிழம்பாக மாறி தன் உடலே உஷ்ணமாகி இருக்குமே, அத்தருவாயிலே ஒரு தெய்வாதித்தின் தெய்வமாக இருக்கும் அவர் உஷ்ணம் என்ன செய்யும்?
ம்.
பூ உலகத்தை மொத்தத்தையும் அழித்துவிடும்.
ம்
அவை அனைத்தையும் வெளியே வராமல் தனக்குள்ளேயே கட்டுப்படுத்தி அனைத்தையும் சுவாசத்தின் காற்று மட்டுமல்ல, அருகே உள்ள அனைத்துமே கருகாமல் தனக்குள்ளேயே அடக்கி வைக்கும் அம்முருகப் பெருமானிற்கு செய்யும் பால் அபிஷேகம்
ம்
எவ்வளவு உத்தமானதாக இருக்க வேண்டும்.
ம்
அவரை தணிக்க வேண்டும் அல்லவா?
ம் அந்த அந்த சூட்சம்.
அதனால்தான் அவருக்கு அன்னம் பகிரும் பொழுது கூட தயிர் அன்னம் பகிர்கிறார்கள்,
ம் புரியுது.
இளநீர் அபிஷேகம் செய்கிறார்கள். ஏன்?
ம்
அதை போல்தான் நீர் செய்வதும்.
ம்
இதெல்லாம் நான் சொல்வது ஏதோ உமக்காக சொல்கிறேன், ஏதோ இவன் இவரின் சீடன் வருபவன் சொல்பவன் விஸ்வாமித்திரன் அல்ல, ஏதோ இவன் சீடன் பிதற்றிக் கொண்டிருக்கிறான் குருவை பற்றி என்று நினைக்கிறார்கள்.
ம் ஆமாம். அறி அறிஞ்சவங்க வந்து உயர்வா வந்து பயன்
உன் சீடனுக்கு எதுவும் தெரியாது, தமிழே வராது, சரியாகவே வராது,
ம் தெரியாது. ம் ம்
எதையும் சொல்வதற்கும் எத்தனிக்கவும் தெரியாது, நான் சொல்வதையும் உடனே சொல்லவும் தெரியாது, சொல்லவும்.
ம் ம்
அதில் அவனுக்கு ஆயிரம் குழப்பம் இருக்கும். விஸ்வாமித்திரர் தான் சொல்கிறாரோ, இன்னும் குழப்பம்.
ம் ம்
ஓராண்டு காலம் ஆகிவிட்டது, இன்னும் குழம்புவான். நாம் தவறாக சொல்லிவிடுவோமோ ஆசானிடம், விஸ்வாமித்திரன் தான் சொல்கிறானோ,
ம் ம் ம்
நான் சொல்ல வேண்டும். அடே நான் தானடா சொல்கிறேன், சொல்லடா என்று கூறினால், ஆ சரி சாமி சொல்லி விடுகிறேன் என்பான்.
ம் ம் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க. ஹலோ, நான் ஆசி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆசி எடுத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமாக சொல்லு. சரி, நான் ஆசி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. ஜாமா வாங்க போனவங்க அடிச்சாங்க.
இருக்கட்டும், நாளை சிறப்பாக நட நடைபெற வேண்டும். சஷ்டி பூஜைகளுக்கான பணிகள் சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்.
அமர்ந்து விட்டார் முருகப்பெருமான் ரத்னவேலுடன்.